கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தினம் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பிரதோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 2ஆம் தேதி வருது. சிவனுக்கு உகந்த இந்த இரண்டு பொருளை தானமாக கொடுப்பதன் மூலம் தீராத கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தினம். அன்று மாலை 6:30 மணிக்கு வர ஏற்றக்கூடிய பரணி தீபம் இன்னும் ஒரு சிறப்பு, அந்த நாளுக்குரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு மாலை கோவிலுக்கு போய் சிவபெருமானை பார்த்து வணங்கி அவருடைய நல் அருளை பெறுவதன் மூலம் வாழ்வில் நம் கஷ்டங்கள் எளிதில் வென்றுவிடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அந்த பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு இரண்டு பொருளை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான கடன் தீர்ப்பதற்கான ஒரு அற்புதமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. தீராத கடன் தீர்க்கும் ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு இந்த பிரதோஷத்தை சொல்லலாம். ருண விமோச்சன பிரதோஷம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை இப்படி நம்ம சொல்லுவோம். அந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து தரிசனம் செய்ய தீராத கடன் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு உகந்த இரண்டு பொருளை சிவபெருமானுக்கு தானம் கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரலாம் அப்படிங்கிறது உண்மை. சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம் அப்படின்னு மாதத்துல இரண்டு பிரதோஷங்கள் வரும். அந்த பிரதோஷம் பொதுவாகவே தேய்பிறை, வளர்ப்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பிரதோஷமாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் கடன் தீர்க்கும் பிரதோஷம் அப்படின்னும், அந்த நாளில் சிவ தரிசனம் செய்வது மனிதனுக்கு வரும் ருணம், கடன் தொல்லை, எதிரி தொல்லைகள் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாத பிரதோஷத்திற்குரிய கூடுதல் சிறப்பு.